பள்ளிக்கூடம் யூடியூப் சேனலில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிற மகிழ்ச்சி. இன்றைக்கு இருக்கிற ஒரு புது விஷயம், இன்றைக்கு நாம் கதைக்க இருக்கிற விஷயம் என்னென்னு சொன்னால், மட்டுப்படுத்தப்பட்ட இலங்கை அதிபர் சேவை தரம் மூன்றுக்கான போட்டி பரீட்சைகளுக்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டு, இந்த விண்ணப்பங்கள் என்னென்னு சொன்னால், டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி க்ளோசிங் டேட்னு சொன்னாலும் இப்போ இந்த இலங்கையில் நம்ம நாட்டில் ஏற்பட்ட அந்த இயற்கை அனர்த்தம் காரணமாக அந்த டேட்டை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. வார ஜனவரி ரெண்டாம் தேதி இருபத்தி ஆறு ஆண்டு ஜனவரி ரெண்டாம் தேதி வரைக்கும் அந்த அப்ளிகேஷன் டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்காங்க. அப்போ இது வரைக்கும் அப்ளை பண்ணாதவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு ஒன்று இருக்குது, நீங்கள் இப்போ அப்ளை பண்ணலாம். இது என்னென்னு சொன்னால், ஆசிரியர்களுக்குள்ளே நிறைய பேர் இந்த போட்டி பரீட்சையை எதிர்பார்த்து காத்துக்கிருந்தாங்க. அவங்களுக்காக வேண்டித்தான் இது கோல் பண்ணப்பட்டிருக்கு. இதில் இன்னொரு வாய்ப்பு உங்களுக்கு மேலதிகமாக கிடைச்சிருக்கு. இன்னும் அப்ளை பண்ணுறதுக்கு தவறப்பட்டார்களுக்கு ஜனவரி ரெண்டாம் தேதிக்கு உள்ள மீண்டும் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். இப்போ இந்த இதில் இந்த போட்டி பரீட்சை சம்பந்தமாக இல்லாட்டி இந்த போட்டி பரீட்சைக்கு உதவும் விதமாக பள்ளிக்கூடம் யூடியூப் சேனலில் நான் இதே சம்பந்தமான ஒரு தொடர் வீடியோக்களை விடுறதுக்கு காத்துக்கிறேன். மற்றது இது தொடர்பாக இந்த போட்டி பரீட்சைக்கு மட்டும் இல்லாமல் பொது உழைச்சார்பும் கிரகித்தல் மொழித்திறன் இது தொடர்பான பல்வேறு வீடியோக்களும் விளக்கங்களும் இந்த வீ இந்த இந்த சேனலில் காணப்படுது. நீங்கள் அது எல்லாத்தையும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். இது வரைக்கும் அப்ளை பண்ணாதாக்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால், இப்போ அப்ளை பண்ணலாம். இதில் எக்ஸாம் பேட்டர்ன் என்னங்கிற விஷயம் சம்மந்தமாக கொஞ்சம் தெரிஞ்சு கொண்டு நீங்கள் அப்ளை பண்ணலாம். இது உங்களுக்கு கன்ஃபிடென்ட் இருக்குமென்னு சொன்னால் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதில் முக்கியமாக வர போகிறது இந்த லிமிடெட் எக்ஸாமில் மூணு பாடங்கள், மூணு பேப்பர்ஸ் உங்களுக்கு எக்ஸாமுக்கு வரும். அதில் பொதுவானது எல்லா அநேகமான போட்டி பரீட்சைகளுக்கு வார பொதுவான ரெண்டும், அது கூட மற்ற என்ன சொன்னால் பாடசாலை நிர்வாகம் தொடர்பான இன்னொரு பேப்பராகவும் மூணு பேப்பர் காணப்படும். அது பொதுவான பேப்பர்ஸ் என்னன்னு சொன்னால் பொது உழைச்சார்பும் மற்றது நுண்ணறிவும், அது ரெண்டும் ஒரு பேப்பராக வரும். மற்றது கிரகித்தல் சம்பந்தமானது இன்னொரு பேப்பராக வரும். அது கூட இந்த பாடசாலை நிர்வாகமும் கேஸ் ஸ்டடி அது ஒரு பேப்பராக, அதான் ஒரு வித்தியாசமான பேப்பராக காணப்படும். இது மூணும் தான் உங்களுக்கு வரும். இது மூணுலேயும் நீங்கள் நாற்பதுக்கு மேலே மார்க்ஸ் எடுக்கணும். எடுத்தாங்கன்னு சொன்னால் எடுத்தீங்கன்னு சொன்னால் மாவட்ட ரீதியாக காணப்படுற வேக்கண்டுகளுக்கு நீங்கள் உள்வாங்கப்படுவீங்க. அதுக்கு முந்தைய ஒரு இன்டர்வியூ ஒன்று நடக்கும். அந்த இன்டர்வியூலேயே நீங்கள் பாஸ் ஆகி ஒரு இன்டர்வியூஸை நீங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ணுவீங்கன்னு சொன்னால் அடுத்ததாக நீங்கள் உள்வாங்கப்படுவீங்க. அதிபர் சேவைக்கு தர மூன்றுக்கு உள்வாங்கப்பட்டு உரிய மாவட்ட ரீதியில் காணப்படுற வெற்றிடங்களுக்கு நீங்கள் நிரப்பப்படுவீங்க. அப்போ இந்த மூணு பாடங்களையும் நீங்கள் ஆக கூடுதலான புள்ளிகளை பெறுறதன் மூலம் தான் நீங்கள் இந்த பரீட்சைகளை வெற்றி பெற முடியும். இப்போ இது எப்போ நடக்க போகுதுன்னு சொன்னால் மார்ச் மாதம் நடக்க போகுது இந்த எக்ஸாம். அப்போ ஜனவரி ரெண்டாம் தேதி க்ளோசிங் டேட் முன்பு அறிவிச்சிருந்தாங்க, டிசம்பர் பத்தொன்பதுன்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. அது அந்த இயற்கை அனர்த்தம் காரணமாக அதை கொஞ்சம் பின்தள்ளி இப்போ ஜனவரி ரெண்டாம் தேதி க்ளோசிங் டேட் வச்சுருக்காங்க. நீங்கள் அது ஆன்லைன் மூலமாகவே அப்ளை பண்ணணும். எப்படி அப்ளை பண்ணணுங்கிறதுக்கு நான் இன்னொரு ஷோர்ட்ஸ் வீடியோ ஒன்று உங்களுக்கு போடுவேன், நீங்கள் அதை பார்க்கலாம்.
அது உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் அப்ளை பண்ணியிருப்பீங்க. இது தெரியாதவர்களுக்காக வேண்டி. மற்றது இதை அப்ளை பண்ணீங்கன்னு சொன்னால் அடுத்தது நீங்கள் நான் சொன்ன மூணு பேப்பர்ஸுக்கும் நீங்கள் ரெடி ஆனீங்கன்னு சொன்னால், எவ்வளோ மேக்ஸிமம் உங்களால் ரெடியாக இயலுமோ அவ்வளோ ரெடி ஆனீங்கன்னு சொன்னால் இந்த போட்டியில் நீங்கள் வெல்லக்கூடிய மாதிரி இருக்கும். ஆசிரியர்களானவங்களுக்கும் இது பெருசாக சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் இந்த கிரகித்தல் பொது அறிவுங்கிறத தாண்டி இந்த பாடசாலை நிர்வாகம் கேஸ் ஸ்டடி தொடர்பான அந்த பேப்பரில் கொஞ்சம் கூடுதலான கவனம் எடுக்கிறது மூலமாக நீங்கள் அதில் கூடுதலான புள்ளிகளை பெற்றீங்கன்னு சொன்னால் அதில் இந்த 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 எக்ஸாமில் நீங்கள் வெல்லக்கூடிய மாதிரி இருக்கும். அது ஒரு பிரச்சனை இல்லை, don't worry. நாம் அது சம்மந்தமான ஒரு டிஸ்கஷனோட தொடர்ச்சியாக கொண்டு போவோம். இது ஒரு கோர்ஸ் சீரீஸாகவே நான் கொண்டு போகிறதுக்கு இருக்கேன். இனி வார காலங்களில் நீங்கள் இது தொடர்பான வீடியோக்களை நிறைய பார்க்கலாம். எக்ஸாம்ஸுக்கும் இந்த எக்ஸாமுக்கும் அப்ளை பண்ணியிருக்கிற உங்களோட நண்பர்களுக்கும் இந்த சேனலை அறிமுகப்படுத்துங்க. இந்த வீடியோக்களை நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலமாக நாம் தொடர்ச்சியாக பயணிக்கலாம். இது தொடர்பான மேலதிகமாக ஏதாவது விவரங்கள் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. நான் அதை ஒரு தரம் பார்த்துட்டு அது ஒரு முக்கியமான விஷயம் சொன்னால் நாம் ஃபர்தராக டிஸ்கஸ் பண்ணுறதுக்கும் அது ஒரு வீடியோ வெளியிடுறதுக்கும் நான் தயாராக. மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். அதுக்கு முந்தைய உங்களுக்கு செல்ல வேண்டிய விஷயம் என்ன சொன்னால், நம்ம அடுத்த வீடியோவில் என்னடா பார்க்க போகிறோம், அந்த கேஸ் ஸ்டடி, பாடசாலை நிர்வாகம், அடுத்தது விடை ஆய்வு அல்லது கேஸ் ஸ்டடி சம்மந்தமாக அதுக்கு எப்படி அப்போ அது என்ன, அந்த பேப்பர் ஒரு வித்தியாசமான பேப்பராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் கூட இருக்குது, அது புதிதாகவும் இருக்கும். அப்போ அது தொடர்பான ஒரு விவரங்களை பெறுறது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். எனவே அடுத்த வீடியோ வந்து அந்த விடை ஆய்வு என்றா என்ன, அதை எப்படி எதிர்கொள்ள, இல்லாட்டி அதுக்கு எப்படி விடை அளிப்பதுங்கிறது சம்மந்தமாக இருக்கும். ஆகவே தொடர்ச்சியாக இணைஞ்சிருக்கும். நாம் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.